அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 20/7/2024 இன்று இரவு 9 மணிக்கு, சரியாக 9 மணிக்கு என்னுடன் சேர்ந்து இதை சொல்லுங்கள். அன்பானவர்களே, இது ஒரு புதிய முயற்சி. உங்களது ஆதரவை பார்த்து இதை ஒவ்வொரு வாரமும் செயல்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். வழிபாட்டுக்கு மிக சிறந்த பலன் உண்டு, பிரார்த்தனைக்கு மிக சிறந்த பலன் உண்டு. அதே மாதிரி கூட்டு பிரார்த்தனைக்கு அப்படின்னு ஒரு பலம் உண்டு. அதே மாதிரி தான் கூட்டு வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. கூட்டு பிரார்த்தனை என்பது உலக நன்மைக்காக எல்லோரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வழிபாடு செய்கிறது. நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் ஒரே நேரத்தில் வழிபாடு செய்கிறது கூட்டு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வாரம் முதல் நமது Anandha oli Foundation YouTube சேனலில் ஒரு புதிய முயற்சி மேற்கொள்ளலாம் என்று முடிவெடுத்துள்ளோம். அந்த வகையில் இன்று இரவு சரியாக 9 மணிக்கு குரு ஹோரை ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, கிழக்கு திசை நோக்கி ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். பூஜை அறையில் அமர்ந்து தான் இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எங்கனாலும் சரி, கிழக்கு திசை நோக்கி ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து என்னுடன் சேர்ந்து இந்த வாசகத்தை சொல்லுங்க. அடியேன் சரியாக 9 மணிக்கு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த வாசகத்தை ஒரே ஒரு முறை சொல்லப் போகின்றேன். நீங்களும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அமர்ந்து சொல்லும் பொழுது இந்த வழிபாடு என்பது மிகுந்த வலுப்பெறும். அப்படி வலுப்பெறும் பொழுது நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நன்மை நடக்கும். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் 9 மணி எப்போ வருதோ அப்போ நீங்கள் அமர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். குரு ஹோரை ஆரம்பிக்கக்கூடிய 9 மணிக்கு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த வாசகத்தை ஒரு முறை சொல்லுங்கள். அருமையான பிரபஞ்சமே, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரே, என்னை வழிநடத்தும் குருமார்களே, தேவாதி தேவர்களே, என்னை காத்து ரட்சிக்கும் தெய்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் கோடான கோடி நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இந்த வாசகத்தை ஒரே முறை சொல்லுங்க. மீண்டும் சொல்கிறேன். அருமையான பிரபஞ்சமே, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரே, என்னை வழி நடத்தும் குருமார்களே, தேவாதி தேவர்களே, என்னை காத்து ரட்சிக்கும் தெய்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் கோடான கோடி நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இந்த வாசகத்தை என்னுடன் சேர்ந்து இன்று நீங்கள் சொல்ல தயாரா? யாரெல்லாம் சொல்ல போறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களது ஆதரவை பொறுத்து ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மாதிரி கூட்டு வழிபாடு உங்கள் குடும்ப நன்மைக்காக செய்யலாம். உங்களது கருத்துக்களையும் நீங்கள் என்னுடன் சேர்ந்து இந்த வழிபாட்டில் இன்னைக்கு ஈடுபட போறீங்களா இல்லையா என்பதையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிலாக பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை குரு பூர்ணிமா நன்னாள். நாளை நாம் தொடங்க இருக்கும் குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவில் பிரம்மாண்டமான மிக அற்புதமான கூட்டு பிரார்த்தனை நடைபெற உள்ளது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை குருவுக்கு வணக்கம் செலுத்தும் நாள், தவறவிட்டு விடாதீர்கள். குரு வணக்கம் என்பது உங்கள் வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கு இணைய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.